ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி ஈவினிங் ரொம்ப போரிங்காக இருந்தது. ஸோ ஒரு பக்கத்தில் இருக்கிற பேக்கரிக்கு போனேங்க. ஒரு சூடாக ஒரு காஃபி ஆர்டர் பண்ணேன். அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்தது. சான்ஸே இல்லைங்க. வாவ், யம்மியாக இருந்தது. அப்படியே காஃபி குடிச்சிட்டே அந்த பேக்கரியில் இருக்கிற கேக்கு, ப்ரெட்டு, பப்ஸு, ஸ்வீட்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். என்ன அழகாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த குட்டி குட்டி பாட்டிலில் வச்சுருந்ததெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஆஃபர்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. நான்வெஜ் பிரியருக்கெலாம் நிறைய இருந்துச்சு, வெரைட்டி வெரைட்டியாக. ஸோ ரொம்ப பிடிச்சது. கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணேங்க. குழந்தைங்களோடலாம் பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க. என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க பேரண்ட்ஸும். குழந்தைங்களாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, என்ஜாய் பண்ணாங்க. எனக்கும் இது ஒரு பியூட்டிஃபுல் ஈவினிங்காக போச்சு. மேலும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க. லைக் போட மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.